வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு சிவவாக்கியம். இன்று சித்தர் சிவவாக்கியர் பாடல் நூற்றி அறுபது. ஆட்டிறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியர், ஆட்டிறைச்சி அல்லவோ யாகம் நீங்கள் ஆற்றலே. மாட்டிறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியர், மாட்டிறைச்சி அல்லவோ மரக்கறிக்கு இடுவது. இந்த பாடலின் பொருள், அன்று முதல் இன்று வரை வேதியர்கள் ஆட்டின் இறைச்சியை உண்பதில்லை. யாகத்தில் பசுவாக ஆட்டையே நெருப்பில் போடுவர். அன்று முதல் இன்று வரை வேதியர்கள் மாட்டின் இறைச்சியை தின்றதில்லை. ஆனால் மரக்கறிக்கு இடுவது மாட்டிறைச்சிக்கு ஒப்பான பாலை அல்லவா? விளக்கமாக பார்த்தால், சில கறிகள் பாலில் வேகும் அல்லது பால் கறியில் விடப்படும். இரத்தமே பாலாக மாறுகிறது என்பதால் பாலை மாட்டிறைச்சி என்று கூறினார். மேலும் இது பழைய வழக்கம். இதன் அறிகுறியாக இப்போது ஆட்டு முகம் போன்ற உருவமுடைய மரக்கட்டையால் யாகப் பொருட்களை இடுகின்றார்கள் என்பது ஒரு கூடுதலான செய்தி.